ஓம் ஸ்ரீ குருவே சரணம். இன்று ஆங்கிலம் பதினாலு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் வியாழக்கிழமை கூடிய சஷ்டி திதி. எப்படிப்பட்ட புத்திர தோஷங்கள் நீங்கி வாழ்வில் வளம் பெறுவது என்பதும், இப்பொழுதெல்லாம் பலருக்கும் சிறியவர்களுக்கு குறிப்பாக இளம் வயதினருக்கு முதுகு தண்டுவடம் சம்பந்தமான எத்தனையோ பிரச்சனைகள், வலி, ஸ்பைனல் கார்டு டிசீஸ், இப்படி பலவிதமான நோய்கள் என்று வைத்தியர் மருத்துவர்கள் கூறுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு தக்க தீர்வாக அவர்கள் மருந்து தந்தும் இன்னும் குணமாகவில்லையே என்று சொல்லுபவர்கள் சொல்லும் எத்தனையோ இளைய தலைமுறையினர், குறிப்பாக கணினி என்கின்ற கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் கண் சம்பந்தமான, முதுகு சம்பந்தமான, கழுத்து, புரடி, தோள்பட்டை சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு காரணம் அதனுடைய கதிர்வீச்சு, அந்த ரேடியேஷன். அதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு தருகின்ற ஒரு அற்புதமான இறைவன் இருக்கின்றார். எல்லாவற்றிற்கும் காரணம் நம்மை படைத்தவன். எல்லாவற்றிற்கும் பல இடங்களிலே பல ரகசியங்களை சர்க்குருமார் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லி வருகின்றார்கள். அப்படி நமது வாத்தியார் குருமங்கள கந்தர்வா என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தரும் அவருக்கு குருவான ஸ்ரீ ஸ்ரீலஸ்ரீ ஈச இடியாப்ப சித்தரும் நமக்கு எளிமையான அதுவும் தீர்வு காணக்கூடிய அற்புதமான ஒரு ஆலயத்தை தான் இங்கே கொடு நமக்கு கொடுக்கின்றார். மேலும் குழந்தை சோகம், குழந்தை ஏற்படவில்லை, வம்சம் அபிவிருத்தி ஆகவில்லை, மனம் ஒத்த வாழ்க்கை இல்லை, ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, திருமண வாழ்க்கையிலே ஏனோ தானோ என்று ஓடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல குழந்தை வளம் பெறுவதற்கான ஆலயமும், ஏன் ஒரு ஆலமரத்தினுடைய அற்புதத்தையும் மற்றும் ஒவ்வொரு துறையிலும் மிக முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் அவர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பூஜைகளும் தானங்களும் என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது முதுகு தண்டு வட பிரச்சனை வியாதி எத்தனையோ இடங்களுக்கு சென்று வைத்தியம் பார்த்து வந்திருப்பீர்கள். ஆனால் இங்கு சென்றீர்களா என்றால் பாருங்க, இந்த ஆலயம் பல அடியார்களுடைய நல்ல வேண்டுதல் பிரார்த்தனை மூலம் இப்பொழுது கும்பாபிஷேக நிலைக்கே வந்துவிட்டது. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. அந்த இடம்தான் ஒளிமதி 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 ஸ்தலம். நீடாமங்கலம் கொரடாச்சேரி அருகே உள்ளது. இங்கே மகான் ததீசி மகரிஷி இந்திரனுடைய அற்புதமான வேண்டுகோளை ஏற்று தன்னுடைய தபோ சக்திகளை, தப வலிமைகளை அப்படியே அதனுடைய பலன்களை தனது முதுகு தண்டிலே அப்படியே வைத்து அதனை ஆயுதமாக பயன்படுத்த அவரே மனம் உவந்து அளித்து இதன் மூலம் பலவிதமான அசுர சக்திகளை அழி அழிக்க உதவினார் ததீசி மகரிஷி. இப்படி இந்த யோக சக்திகளை யார் கொடுத்தார், யார் செய்தார் என்றால் ததீசி மகரிஷி. இவர் இந்த ஒளிமதியிலே உள்ள ஞான பிரகாச தீர்த்தத்திலே அதை அற்புதமாக ரகசியமாக புதைத்து வைத்தார். இப்படி இவர் எப்படி இதை நாம் கண்டுபிடிக்க முடியும்? அனுபவம் அனுபவித்தால் அது கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி திதி அன்றைக்கு, குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரப்போகின்ற பௌர்ணமி அன்று வஜ்ர பிரகாச பௌர்ணமி என்று அதை சொல்வார்கள். அப்படி ச அந்த விதமான சக்திகள் அதிகமாக சொல்ல முடியாத அளவுக்கு பிரவாகமாக இந்த ஒளிமதி ஸ்தலத்திலே பெருகி பொங்க இருக்கின்றது. இன்றும் அந்த சக்தி இருக்கின்றது. இந்த பௌர்ணமி தினத்தன்று, ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இந்த வஜ்ரபுரீஸ்வரருடைய சன்னதியிலே அதற்கு முன்பாக இந்த ஆகாயத்தை வானத்தை நோக்கிய ஒரு பெரிய நிலைக்கண்ணாடி அமைக்கப்பட்டு அதன் மூலம் சந்திரனின் ஒளிகள், அந்த ரேஸ், அந்த கிரணங்கள் அந்த கண்ணாடி மூலம் பெறப்பட்டு அந்த ஒளியானது ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் அனுக்கிரக ஆசி அவருடைய வாழ்த்துக்களுடன் கூடிய சந்திர பிரவாக சக்திகள் இந்த பக்த கோடிகளை அப்படியே சென்று அடையும். இது அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்படி முதுகுத்தண்டு பிரச்சனையில் இருந்து விடுபட்ட எத்தனையோ ஆயிரம் பேர் இதை சொல்வார்கள். இப்படி இந்த ஆளுயர ஆடி ஆழி ஆடி ஆடி நிலை கண்ணாடி முன்பு வை முன்பு வைக்கப்பட்டிருந்தது மீண்டும் வந்துவிட்டது. அதுபோல நிறுவிவிட்டார்கள். தற்பொழுது பக்த கோடியர்கள், அடியார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், முதுகு தண்டுவட கண் சம்பந்தமான நோய், மனோவியாதி, மனநிலை பாதிக்கப்பட்டு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஹிஸ்டீரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் சந்திர மகாதசையில் வாடி வதங்கியவர்கள், சந்திரன், சந்திரசேகரன், சந்திர மௌலீஸ்வரன், சந்திரனுடைய பெயரை கொண்ட சந்திரா என்கின்ற பெயரை உள்ளவர்களெல்லாம் இந்த இடத்திற்கு முறையாக வந்து வழிபட்டு இங்கே கிடைக்கின்ற அந்த பௌர்ணமியினுடைய சந்திர தரிசனம் முழு நிலவு தோற்றத்தையும் நீங்கள் பெற்றால் இந்த வஜ்ரபுரீஸ்வரருடைய ஆசியுடன் நீங்கள் உடல் பிணி உடனே நீங்கி மனதில் உள்ள குறைகள் எத்தனையோ இருக்கும். எது இருந்தாலும் மனக்குறை இல்லாத மனிதனே இல்லை, ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். அப்படி மனப்பிணி, மனக்குறை, மனசில் சொல்ல முடியாத ஒரு புழுக்கம் அது கண்டிப்பாக நீங்கும். முதுகு தண்டுவட பிரச்சனை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பெல்ட்டு போட்டிருப்பாங்க, வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இப்படி பிசியோதெரப்பி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே அம்பாளானவள் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு காலில் அணியும் அளவுக்கு வஜ்ர தண்டை என்னும் ஒரு அணிகலனை செய்து இந்த அம்பாளுக்கு நீங்கள் அர்ப்பணம் செய்ய வேண்டும். அர்ப்பணித்தால் இப்படி நீங்கள் பெறப்போகின்ற புண்ணியமோ பல கோடி. மேலும் இந்த ஆலயத்திலே அத்திக்காய், முருங்கைக்காய் இவை இரண்டும் கலந்த சாம்பார்லாம் செஞ்சு அதில் தான் சாதத்தில் அன்னத்தில் கலந்து அதை இறைவனுக்கு படைத்து இந்த அன்னதானத்தை முழுமையாக நிறைவேற்றி வர வேண்டும். ஒரு தடவை முழுமையாக செய்தாலே போதும், பல தடவை செய்தால் அதனுடைய பலன் கோடி. இப்படி வாழ்விலே நமக்கு கிடைப்பது எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் கிடைப்பதற்கு அரிய மகா பெரும் பேறு இந்த ஒளிமதி ஒளிமதி சிவாலயத்தை நாம் தரிசித்தால், குறிப்பாக நீங்கள் இந்த குடமுழுக்கு அன்றைக்கு யார் யாரெல்லாம் வந்து அங்கே குடமுழுக்கில் கலந்து கொண்டு கொண்டு இருக்கின்றார்களோ அதற்கு என்ன அர்த்தம்? ஒரு காலத்திலே பல கா பல ஜென்மத்திலே அந்த ஊரில் பிறந்தவர்களோ உங்களுடன் சேர்ந்த பந்துக்களோ உறவினர்களோ விட்டு போன உறவுகளோ நண்பர்களோ இப்படி ஒரு சர்க்குரு மூலமாக அங்கே ஆவாகனமாகி அந்த ஆலய கும்பாபிஷேகத்தை நடத்துவார். அப்படி பல கோடி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூச்சுகள் இவர்களெல்லாம் வரும்பொழுது பக்த கோடிகளுக்கு என்ன செய்வார்கள்? அவர்கள் செய்த தபோபலனை உங்களுக்கு அளித்து நீங்கள் நீடூடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தி செல்வார்கள். இப்படிப்பட்ட ஒளிமலி ஒளிமதி சிவாலயம் நாளை வருகின்ற செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பாபிஷேக குடமுழுக்கிலே நீங்கள் குடும்ப சகிதமாக நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த வஜ்ரபுரீஸ்வரர் திருத்தலத்திலே கும்பாபிஷேகத்திற்கு தேவையான சரீர சேவை மற்றும் தேவையான உதவிகளை அங்கு உள்ளவர்களை கேட்டு நீங்களும் பங்கு கொண்டு அன்னதானம், எத்தனையோ யாகத்திற்கு தேவையான ஹோமத்திற்கு தேவையான நெய், தேங்காய் சமைத்து மற்றும் அந்த இறைவனுக்கு தேவையான நல்ல வாசனை மலர்களை எல்லாம் கொடுப்பதும் உங்களுக்கு பலன்களை கூட்டித் தரும். ஒரு ஆலய கும்பாபிஷேகத்தை பார்த்தால் நூற்றி எட்டு சிவாலயத்தில் நீங்கள் தரிசனம் பண்ண பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு கும்பாபிஷேகத்தை ஒரு மனிதன் தரிசித்தால் இந்த ஜென்மத்திலே பல கோடி கர்மாக்களை தீர்த்து பல கோடி புண்ணியத்தை பெற்று எப்படி நல்ல ஜம்முன்னு ஹெல்த்தோட லெஃப்ட் ரைட் என்று சொல்வார்களே, நிமிர்ந்து நேராக நடை, கூனி குறுகிய உடம்பும் நிமிர்ந்து நிற்கின்ற சக்தியை பெற்று வாழ்வில் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து வாழ்கின்ற ஒரு அற்புத நிலைமை ஏற்படும். அப்படிப்பட்ட இந்த ஒளிமதி ரகசியத்தை பல முறை சொல்லியிருக்கின்றோம். குடமுழுக்கான கும்பாபிஷேகம் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற இருக்கின்றது. மேலும் முதுகுத்தண்டு என்பது நமது உடலுக்கு தேவையான ஒரு பில்லர், ஒரு தூண். இது தேய்ந்து விட்டது, உள்ளே உள்ள பொருள்கள் கரைந்து விட்டது என்று சொல்வது போல இருந்தால் அந்த உடல் ஆரோக்கியம் கெட்டுவிட்டால் நிமிர்ந்த நடை உண்டாம். படுத்த படுக்கையாக படுத்து கொண்டு வேதனை உற்று வருகின்ற அத்தனை பேர் சார்பாக நீங்கள் செல்லலாம். புனித நீரை வாங்கி வந்து உங்கள் இல்லங்களிலே தெளிக்கலாம், அருந்தலாம், குளிக்கலாம். இப்படி சக்தி வாய்ந்த இந்த வஜ்ர தீர்த்தத்தை அந்த குளத்தில் நீராடி வந்தால் நீங்கள் பெரும் பாக்கியமாக எதெல்லாம் கிடைக்க வேண்டுமோ உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு நாள் வருமா என்றால் அதெல்லாம் பனிரெண்டு வருடம் கழித்து வருகின்ற கும்பாபிஷேகத்தை நோக்கி செல்கின்ற நாள். இன்று வியாழக்கிழமை குருவாரம் சஷ்டி திதி. குழந்தைகளே இல்லாதவர்கள் நல் குழந்தைகளை பெற வேண்டும். பேச்சுத்திறன் இல்லாதவர்கள், பெண் குழந்தைகள் மட்டுமோ ஆண் குழந்தை மட்டுமோ உள்ளவர்கள், இயக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் வழிபடும் இடமானது மன்னார்குடி முத்துப்பேட்டை ரோட்ல பரவாக்கோட்டை, மன்னார்குடி பரவாக்கோட்டை ஆவிக்கோட்டை, குப்பாச்சிக்கோட்டைக்கு அருகிலே ஆவிக்கோட்டை மெய்கை விநாயகர். இங்குதான் இந்த உலகத்திற்கு குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடுக்கின்ற ரங்கோலி கோலத்தை கொண்டு வந்த வித்யா விநாயகரை வணங்கி அங்கே இருக்கின்ற இருபத்தி நாலு விழுதுகள் கொண்ட வம்சபாரி ஆலமரம் எங்கேயுமே கிடைக்காது.
இருபத்தி நாலு விதமான கிளைகள் என்று சொல்ல மாட்டார்கள். விழுதுகள் ஒவ்வொன்றும் ஒரு மரமாக காட்சி தருகின்றது. இதில் சந்தனம், குங்குமம், மஞ்சள் பொட்டிட்டு இவையெல்லாம் உங்களுடைய திருக்கரங்களால் கையால் அரைக்கப்பட்டதாக இருந்தால் நல்லது. இவைகளுக்கெல்லாம் புது புடவை ரவிக்கை பூக்கள் சாத்தி வழிபட்டு குறைந்தது பன்னிரெண்டு முறை வலம் வந்து குளத்தையும் ஆலயத்தையும் மூன்று முறையாவது வலம் வந்து, ஏனென்றால் பன்னெண்டு முறை சொன்னால் செய்வதற்கு யார் இருக்கின்றார்கள்? பனிரெண்டு முறை வலம் வந்து இந்த வம்சபாரி ஆலமரத்தை யார் ஒருத்தர் தரிசித்து வணங்கி அங்கே தான தர்மங்களுடன் எந்த ஒரு பூஜை செய்தாலும் அதில் முடிவாக நீங்கள் செய்கின்ற தானங்கள், குழந்தையே இல்லாதவர்கள் என்ன செய்யணும்? குழந்தைகளுக்கு கொண்டாடி விளையாடுகின்ற விளையாட்டு பொருட்கள், குழந்தைகள் சாப்பிடுகின்ற மிட்டாய், சின்ன சின்ன அதுகள் விருப்பப்படுகின்ற மிட்டாய்கள், அதற்கான சின்ன பிஸ்கெட்டுகள், இவைகள்லாம் சுத்தமாக நீங்கள் தானம் கொடுத்தால் குழந்தையே இல்லை, குழந்தை இல்லாத ஒரு வீடு, வம்சம் அற்றுவிட்டது, பல வருடங்கள் திருமணமாகி குழந்தை பேர் இல்லை, மருத்துவம் செய்தும் பலன் கிடைக்காத எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஆனாலும் குழந்தை வைத்தியர் வைத்தியர்கள் கூட இங்கே வந்து வணங்குவதும் உங்களுக்கு கைராசி டாக்டர் கைராசி வைத்தியர் என்று சொல்லுகின்ற ஒரு நல்ல பெயர் ஏற்படுகின்ற ஏற்படுகின்ற வம்சபாரி ஆலமரத்தை தரிசனம் பண்ணுவதும், அதே தீர்த்தத்திலே உங்களுடைய மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுப்பதும், அளவற்ற உங்களுடைய வம்சம் நின்று விட்டது என்று எத்தனையோ ஜோதிடர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் வம்ச விருத்தியை கொடுக்கின்ற வம்சபாரி ஆலமரம், இந்த வம்சபாரி ஆலமரத்தை தரிசிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்துவிடும் நமக்கு நல்ல நிலை வந்து விட்டது என்று. ஆகையினால் எதற்கும் நீங்கள் எந்த நட்சத்திரம் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு சர்க்குரு ஒரு சித்தன் நினைத்தால் கதையை திருப்பி மாத்தின போட்டு விடுவார். தலையெழுத்தே மாற்றுகின்ற திருப்பட்டூர் பிரம்மா எப்படி, இந்த பிரம்மபுரீஸ்வரர் எப்படி சக்தி வாய்ந்தவராக இருக்கின்றார் என்று சொன்னால், அந்த திருப்பட்டூர் ஆலயத்திற்கு ஒருத்தர் செல்லும் போது அதுக்கெல்லாம் நேரம் கா நேரம் காலம் வர வேண்டும். அந்த நேரம் வரும்பொழுது நம்முடைய காலமும் நமக்கு சேர்ந்து வரும். தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற திருச்சி அருகில் உள்ள சமயபுரம், திருச்சி அருகில் உள்ள திருப்பட்டூர் ஸ்ரீ பிரம்மாவை வணங்குகின்றவர்களும், ஏன் இப்படி சொல்கின்றேன், அந்தந்த ஊரில் உள்ளவர்கள் அந்தந்த வழிபாட்டை செய்வது நலம். ஏனென்றால் வெகு தூரம் மிக தொலைவு செல்வது முடியாத ஒன்றாக இருந்தாலும் அந்தந்த ஊருக்கு உள்ளவர்களுக்கு நீங்கள் தொலைபேசி மூலம் சொல்லி நீங்கள் இந்த காரியத்தை செய்யுங்கள், நாங்கள் இதை செய்கின்றோம், இன்னொருத்தர் இதை செய்கின்றோம். அப்படி சஷ்டியும் வியாழனும் கூடும்பொழுது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று ஒரு முதுமொழி பழமொழி உண்டு. சஷ்டி என்கின்ற திதியிலே விரதம் இருந்து பௌர்ணமியிலே முடிக்கும் பொழுது அகப்பை என்கின்ற அந்த வயிற்றில் குழந்தை கர்ப்பப்பையில் ஏற்படும். அதுதான் சட்டி என்று சொல்வார்கள். ஆனால் இதை சஷ்டி என்று மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த சஷ்டியில் செய்கின்ற தான தர்மங்கள் எல்லாம் அகப்பை என்கின்ற குழந்தையே இல்லாமல் எத்தனையோ பேர் சொல்வார்கள், டியூமர், ஃபைப்ராய்டு என்னென்னமோ சொல்வார்கள். அவைகளெல்லாம் கண்டிப்பாக மறைந்து உங்களுக்கு நல்ல குழந்தைகளை தருகின்ற அற்புதமான வம்சபாரி ஆலமரம் ஆவிக்கோட்டை, பரவக்கோட்டை, குப்பாச்சிக்கோட்டைக்கு அருகிலே மெய்கை விநாயகர். எல்லாருக்கும் சொல்ல கேட்டால் சொல்லுவார்கள். நீங்கள் Agnishiksha dot com, Agastya dot O R G இவைகள் பார்த்தால் விளக்கமாக பல வருடங்களுக்கு முன்பே நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். மேலும் எறும்புகளுக்கு ரவை இவை சேர்த்து ரவை ஏன் சொல்கின்றோம்? எறும்பு தூக்கி செல்லுகின்ற அளவுக்கு எடை உள்ளதாகத்தான் இருக்கும். எறும்புக்கு ரவை நாட்டு சர்க்கரை கலந்து இந்த ஆலமரத்தை சுற்றி போட்டு வணங்கினால் கூட்டம் கூட்டமாக ஒரு நூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு நீங்கள் சாப்பாடு போட முடியவில்லை என்றாலும் இந்த எறும்புக்கு இடுகின்ற உணவானது உங்கள் வாழ்க்கையில் வருத்தம் கவலை இல்லாமல் இருக்கும். மேலும் வீட்டிலே மொக்கு கோலம் மாவு கோலம் போடுகின்ற வீட்டிலே தினமும் ஒரு தகராறு, ஒரு சண்டை நடந்து கொண்டே இருக்கும். இப்பொழுதே அவர்கள் அரிசி மாவு கோலம், பச்சரிசி மாவு கோலத்தை மாற்றி நீங்கள் போட்டால் உங்களுடைய வீட்டிலே முதலில் வீடு ஒற்றுமையாக இருக்கும், குடும்பத்திலே ஒற்றுமை இருக்கும். சின்ன சின்ன சண்டை வந்தால் கூட அதெல்லாம் சேர்ந்துப்பாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலே பச்சரிசி மாவு கோலம் இல்லாத இடத்திலே அங்கே மகாலட்சுமி எப்படி வருவாள், தைரியலட்சுமி எப்படி வருவாள், சாம்ராஜ்ய லட்சுமி எப்படி வருவாள்? இப்படி சாம்ராஜ்ய லட்சுமி நமக்கு வேண்டும் என்று நினைப்பவர்கள் வெள்ளியினால் உண்டாக்கப்பட்ட செய்து கிடைக்கின்ற மூன்று தளங்கள் கூடிய உடைய வெள்ளி வில்வம், ரஜத வில்வம், சாம்ராஜ்ய லட்சுமி அந்த பலம் கிடைப்பதற்கு மூன்று தளங்கள் கொண்ட வில்வத்தை குறைந்தது இருபத்தோரு வைத்துக்கொண்டு நூற்றி எட்டு வைத்துக்கொண்டு சாம்ராஜ்ய லட்சுமிக்கு அர்ச்சனை செய்து அதை மீண்டும் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் எடுத்து சென்று நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் பூஜை செய்யக்கூடிய அற்புதமான சாம்ராஜ்ய லட்சுமி கிடைக்கின்ற வெள்ளி வெள்ளி தலம் வில்வம். வில்வத்தை போல வெள்ளியினால் அந்த காலத்தில் தங்கத்தில் செய்து வைத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த நிலை பலருக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்க வேண்டாம். உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி, வெற்றி செல்வம் வரும், தைரியலட்சுமி தரும், சாம்ராஜ்ய லட்சுமியை தருகின்ற வில்வ தலத்தை நமது முன்னா முன்னால் கொடுக்கப்பட்ட அந்த தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு ஸ்ரீரங்கம் திரு ஜெய் விஜய் வெங்கடகிருஷ்ணனை தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கத்தை கேட்டு நீங்கள் நீடோடி வாழ வம்ச வம்சமாக ஆயுர் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் இப்படி தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சத சம்பஸ்வரம் தீர்க்கமாயுகு என்று நீடோடி வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொன்னதை உங்களுக்கு அப்படியே அர்ப்பணிக்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.